அனைவருக்கும் வணக்கம். நான் தான் ஆஷா பரக்கண்ணன் பேசுறேன். இன்று நாம் பார்க்க இருக்கின்ற தலைப்பு குரு கேது தொடர்பு. இந்த தொடர்பு என்பது மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகத்தை தரும் என்ற அடிப்படையில் சொல்றாங்க. ஏன்னா குரு பகவான் என்பவர் தனக்காரகன் என்று சொல்லப்படுகிறார். இவ்வுலகத்தில் உள்ள அனைத்து விதமான தனங்களுக்கும் சொந்தக்காரர் குரு பகவான் தான். அதே அடிப்படையில கேது என்பவர் மோட்சக்காரகன், ஞானக்காரகன் என்று அழைக்கப்படுகிறார். அப்ப இந்த மோட்சக்காரகனும் இந்த தனக்காரகனும் ஏதோ ஒரு விதத்தில் தொடர்பு ஏற்படும் போது மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வர யோகத்தை ஏற்படுத்தக்கூடிய வல்லமை ஏற்படுத்துவார் என்று அமைப்பில் சொல்றாங்க. இது எப்ப ஏற்படும்னு சொல்றாங்கன்னா, அந்த குரு தசை வரும்போதோ இல்ல அந்த கேது தசை வரும்போதோ அந்த மனிதர்களை மிகப்பெரிய ஒரு கோடீஸ்வரர்களாக உருவாக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார் என்ற அமைப்பில் சொல்றாங்க. இது எந்தெந்த அமைப்புல வந்து ஏற்படுத்துவார்ன்றதுதான் முக்கியம். அதுக்கு இந்த குருவும் கேதுவும் இணைவு பெற்று இல்ல தொடர்பு பெற்று லக்னத்திலிருந்து எந்த ஸ்தானத்துல இருக்கோ அந்த ஸ்தான அடிப்படையில் ஏற்படுத்துவார். இப்ப பாத்தீங்கன்னா லக்னத்தில் இருந்தா ஒரு பெயர், புகழ், அந்தஸ்து அமைப்புல மிகப்பெரிய ஒரு தனப்பிராப்த யோகத்தை ஏற்படுத்துவார். இல்லைன்னா 10ஆம் தொழில் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 10ஆம் இடத்தில் இருந்தால் தொழில் மூலமாக விருத்தியை ஏற்படுத்தி அபரிவிதமான தனலாபத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். இதுவே 9ஆம் பாவம் 12ஆம் பாவத்தில் 12ஆம் பாவத்தில் 9ஆம் பாவம் வந்து சிறப்பு பாக்கியஸ்தானம். அந்த 9ஆம் பாவத்தில் இந்த இணைவு, இந்த தொடர்பு என்பது அந்நிய தேசத்தின் தொடர்பை ஏற்படுத்தி அங்கு அபரிவிதமான பணம் சம்பந்தமான விஷயத்தை கோடீஸ்வரர் மூலமா ஏற்படுத்துவார். ஏன்னா அந்த 9ஆம் பாவம் என்பது வெளிநாட்டு சார்ந்த விஷயங்களையும் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் பிசினஸையும் குறிக்கக்கூடிய விஷயமா இருக்கிறதுனால 9ஆம் பாவத்தோட இந்த குருவும் கேதுவும் தொடர்பு பெறும்போது அந்நிய தேசம், அந்நிய மதம் இது போன்ற விஷயத்தின் மூலமாக அபரிவிதமான தனலாபத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பை உண்டாக்குவார் இந்த குரு கேது தொடர்பு என்பது அந்த ஒரு குறிப்பிட்ட தசா காலத்தில் ஏற்படுத்தும் போது. வேறு என்னென்ன விதம், அதாவது இப்ப இணைவு மட்டும் பார்த்தோம், வேறு என்னென்ன விதத்துல வந்து குருவும் கேதுவும் தொடர்பு பெறும்போது இது போல அமைப்பை ஏற்படுத்துவாங்க பாருங்க. ஏன்னா இந்த குருவும் கேதுவும் நீங்க அப்படியே கம்பேர் பண்ணி பார்த்தாலே தெரியும், ரெண்டுத்துக்கும் ஒரு விதமான வேவ் லென்த் என்பது இருக்கும். ஏன்னா குருவும் வந்து ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தையும் வந்து உண்டாக்கக்கூடிய காரகத்தை கொண்டவர், கேதுவும் ஆன்மீகத்தில் உச்சத்தை ஏற்படுத்தக்கூடியவர். அப்ப ரெண்டுத்துக்கும் ஒரு விதமான தொடர்பு என்பது இருக்கிறது. ரெண்டுமே ஒரு விதமான நட்பு கிரகங்களாக காணப்படக்கூடிய அமைப்பு என்பது இருக்கிறது. அதனாலதான் சொல்றோம், இந்த குருவும் கேதுவும் இணைவு மட்டும் கிடையாது. இந்த கேதுவை குரு தன்னுடைய 5, 7, 9ஆம் பார்வையால் பார்த்தாலும் சரி, அல்லது இந்த குருவும் கேதுவும் சார பரிவர்த்தனை, அதாவது நட்சத்திர பரிவர்த்தனை என்று சொல்வார்கள். அதாவது கேதுவின் நட்சத்திரமாகிய அஸ்வினி மகம் மூல நட்சத்திர குருவும், குருவின் நட்சத்திரமாகிய புனர்பூசம் விசாகம் புரட்டாதி நட்சத்திரத்தில் கேதுவும் இருந்து சார பரிவர்த்தனை இருக்கும் போதும் மிகப்பெரிய ஒரு தனப்பிராப்த யோகத்தை ஏற்படுத்துவார் என்ற அமைப்பில் சொல்றாங்க. வேறு என்ன விதத்துல பார்க்கும்போது இந்த குருவும் கேதுவும் தங்களுக்குள் கேந்திர திரிகோணம், அதாவது 1 4 7 10 1 5 9 தங்களுக்குள் இந்த அமைந்திருக்கும் பட்சத்திலும் அந்த குறிப்பிட்ட தசா காலத்துல மிகப்பெரிய நல்ல அமைப்பை, நல்ல ஒரு தனப்பிராப்த யோகத்தை ஏற்படுத்துவார், கோடீஸ்வரனாக ஆக்கக்கூடிய யோகத்தை ஏற்படுத்துவார் என்ற அமைப்புல சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு பொதுவான விஷயம். இருந்தாலும் நம்ம அடுத்த கட்ட கேட்டகரியில வந்துடணும். எந்தெந்த லக்னத்துக்கு முதல் தர யோகத்தையும் எந்தெந்த லக்னத்துக்கு அடுத்த தர யோகத்தையும் ஏற்படுத்துவார் என்ற அமைப்புல நம்ம வந்துடணும். இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா அதாவது ராகு வந்து சனியை போல் செயல்படுவார், கேது வந்து செவ்வாயை போல் செயல்படுவார் என்ற அமைப்புல சொல்லுவாங்க. இப்ப இந்த செவ்வாய் என்ற கிரகம் எடுத்துக்கிட்டீங்கன்னா குரு அணியில வந்துடும். குரு அணியில என்னென்ன கிரகங்கள்லாம் வரும் பாத்தீங்கன்னா குரு, செவ்வாய், சூரியன், சந்திரன், கேது. அதே மற்ற கிரகங்கள் பாருங்க, சனி, சுக்கிரன், புதன், ராகு, இதெல்லாம் வந்து சுக்கிர அணியில வந்துடும். அப்ப குரு அணியில இந்த செவ்வாய் என்ற கிரகம் இருக்கிறது. அப்ப குரு அணியை லக்கணமாக கொண்ட அந்த நபர்களுக்கு, குரு அணி லக்கணமாக கொண்ட நபர்களுக்கு இந்த கேது பகவான் நல்ல அமைப்பை இந்த குரு கேது இணைவின் மூலமாக வரக்கூடிய இந்த கோடீஸ்வர அமைப்பை உயர்ந்த தர அமைப்பில் வந்து ஏற்படுத்துவார் என்ற அமைப்பில் சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் கேட்டகரி குரு அணியை லக்கணமாக கொண்டவர்களுக்கும், ரெண்டாவது கேட்டகரி சுக்கிர அணியை லக்கணமாக கொண்டவர்களுக்கும் இது போல அமைப்பு. ஏன்னா சுக்கிர அணி லக்கணமாக கொண்டவர்களுக்கு ஒரு விதமான தீ ஆதிபத்திய ஸ்தான விஷயத்துல வந்ததுனால அந்த இடத்துல வந்து இரண்டாம் தர அமைப்புல வந்துன்னு சொல்றாங்க. அதுக்கும் சில எக்ஸெப்ஷன் இருக்கு, எந்த அமைப்புல இருந்துச்சுன்னா நல்ல பலன் தரும் என்ற அமைப்புன்னு சொல்லுவாங்க. சரி, இப்படிப்பட்ட அமைப்பை சொல்லிட்டாங்க. அப்ப குரு அணி லக்கணங்களான மீனம், அதுக்கப்புறம் தனுசு, மேஷம், விருச்சிகம், கடகம், சிம்மம் இந்த லக்கணங்களுக்கு முதல் தர ராஜயோக அமைப்பை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் படைத்தவர் இந்த குருவும் கேதுவும் தொடர்பு. அதுவே அடுத்த கேட்டகரி லக்கணங்களான கும்பம், மகரம், அதற்கப்புறம் பாத்தீங்கன்னா ரிஷபம், கன்னி, மிதுனம், அதுக்கப்புறம் துலாம் இந்த லக்னக்காரங்களுக்கு அடுத்த தர கேட்டகரியில அந்த ராஜயோக அமைப்பை ஏற்படுத்தக்கூடியவர் என்ற அமைப்புல சொல்லிடலாம். இப்ப ஃபர்ஸ்ட் தரம் என்ப அமைப்பை பார்ப்போம். அப்ப ஃபர்ஸ்ட் தர அமைப்பு மீனம், தனுசு, மேஷம், விருச்சிகம், கடகம், சிம்மம் இந்த லக்னமாக அமைந்திருக்கும் பட்சத்தில் லக்னத்திலிருந்து கேந்திர திரிகோணம், அதாவது விஷ்ணு லட்சுமி ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10 அல்லது 1, 5, 9 இந்த இடத்தில் இந்த குருவும் கேதுவும் இணைவோ இல்ல வேற ஏதோ ஒரு இடத்துல தொடர்பு பெறும்போது அந்த கோடீஸ்வர யோகத்தை அந்த குறிப்பிட்ட கிரகத்தின் தசா காலத்தில் உருவாக்குவார் என்ற அமைப்பில் சொல்றாங்க. அதாவது கேந்திர திரிகோணத்தில் இருக்கணும். இந்த லக்கணமாக அமைந்து கேந்திரம் 1, 4, 7, 10 அல்லது 1, 5, 9 இந்த குருவும் கேதுவும் தொடர்பு பெற வேண்டும் என்ற அமைப்புல சொல்றாங்க. அதுவே இந்த லக்கணமாக அமைத்து இந்த கேந்திர திரிகோணத்தில் இந்த குரு கேது தொடர்பு பெற்று இருந்து அது சரராசிகளாக இருக்கும் பட்சத்தில் அடுத்த கட்ட கூடுதல் சிறப்பு என்று சொல்லலாம். சரராசிகள்னா என்னென்ன சரராசி? வளர்ச்சியை குறிக்கக்கூடிய விஷயம் தான் சரராசிகளாக கருதக்கூடியது. அப்ப இந்த 12 ராசிகளில் சரராசிகளாக மேஷத்தையும் கடகத்தையும் துலாத்தையும் நம்ம அடுத்த கேட்டகரி இறுதியாக மகரத்தையும் சரராசிகளாக நம்ம சொல்லி வச்சிருக்காங்க. அப்ப நாம சொன்ன அந்த முதல் தர லக்னங்களை வந்து ஒருவருக்கு அமைந்து அந்த லக்னத்திலிருந்து கேந்திர திரிகோணஸ்தானத்தில் ஏதோ ஒரு இடத்துல வந்து இந்த குருவும் கேதுவும் தொடர்பு பெற்று அந்த தொடர்பு பெற்றது மட்டும் இல்லாம அது வந்து சரராசியாக அமையும் பட்சத்தில் அது முதல் தர ஒரு கோடீஸ்வர அமைப்பை ஏற்படுத்துவார் என்ற அமைப்பை சொல்லிட்டாங்க. சரி, இப்ப எக்ஸாம்பிள் பாத்தீங்கன்னா ஒரு மீன லக்னக்காரர் இருக்காரு. மீன லக்னக்காரருக்கு 5ஆம் இடம் கடகம். அந்த கடகத்தில் குருவும் கேதுவும் இணைவை பெற்று இருக்கும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு உன்னதமான அமைப்பு தான். ஏன்னா அந்த பூர்வ புண்ணியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த 5ஆம் இடம் என்பது அந்த இடத்துல வந்து குரு பகவான் உச்சமடைவா, அதை கூட வந்து கேது இணைவை பெற்று இருப்பதும் ஒரு முதல் தரக அமைப்பு. இல்லைன்னா குரு மீன லக்னக்காரர்களுக்கு குரு பகவான் லக்னத்திலே இருந்து அந்த 5ஆம் இடத்தை கடக மனையில் கேது இருந்து குரு பகவான் தன்னுடைய 5ஆம் பார்வையில் அந்த கேதுவை பார்ப்பதும் ஒரு இது போன்ற ஒரு ராஜயோக அமைப்பை அந்த குறிப்பிட்ட கிரகத்தின் தசா காலத்தில் ஏற்படுத்துவார் என்ற அமைப்புல சொல்றாங்க. அதுவே அடுத்த கேட்டகரி லக்கணம், அடுத்த லக்கணம் என்ன? மேஷ லக்னமும் நல்ல லக்கணம் சொல்றாங்க இந்த குரு கேது தொடர்பு. அப்ப மேஷ லக்னக்காரர்களுக்கு பாத்தீங்கன்னா கேந்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10 இந்த குருவும் இந்த கேதுவும் ஏதோ ஒரு இடத்தில் இணைவோ இல்ல வந்து பார்வையோ பெற்றிருக்கும் பட்சத்திலும் கூடுதல் சிறப்பு என்று சொல்றாங்க. இதுல அந்த 10ஆம் இடம் மேஷ லக்னக்காரர்களுக்கு 10ஆம் இடம் என்பது மகர ராசியாக வந்துவிடும். அந்த மகர ராசியிலிருந்து குரு பகவான் வந்து நீச்சம் அடைவார். அந்த இடத்தில் நீச்ச பங்கம் அடைந்திருந்தால் கூடுதல் சிறப்பு. அதாவது அந்த ஸ்தானாதிபதியான சனி உச்சம் பெற்று இருக்கும் பட்சத்தில் அது வந்து அந்த குரு பகவான் நீச்ச பங்கம் அடைந்து விடுவார். அந்த நீச்ச பங்கம் அடைந்து அந்த கேதுவுடன் இணைவு பெற்று அந்த மகர ராசியில் இருக்கும் போதும் ஒரு நல்ல அமைப்பு என்ற அமைப்பில் சொல்றாங்க. அதுவே அடுத்த கேட்டகரி எடுத்துங்க, அதாவது கடக லக்னக்காரர்களுக்கு. கடக லக்னக்காரர்களுக்கும் கேந்திரஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 1, 4, 7, 10 இந்த குரு கேது இணைவு என்பது ஒரு கோடீஸ்வர அமைப்பு என்ற அமைப்பில் சொல்றாங்க. ஆனா இந்த இடத்துல கடக லக்னக்காரர்களுக்கு 7ஆம் இடம் என்பது மகர ராசியாக வரும். அந்த மகர ராசி என்பது குருவின் நீச்ச வீடு. அந்த இடத்துல குரு வந்து நீச்ச பங்கம் அடைந்து கேதுவோட தொடர்பு பெருக்கும் பட்சத்தில் ஒரு உன்னதமான அமைப்பு. இல்லைன்னா குரு பகவான் வந்து அந்த கடக லக்னக்காரர்களுக்கு லக்னத்திலே இருந்து உச்சம் பெற்று 7ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த கேதுவை தன்னுடைய 7ஆம் பார்வையால் பார்க்கும் பட்சத்திலும் ஒரு கூடுதல் சிறப்பு என்ற அமைப்புல சொல்றாங்க. அடுத்த கேட்டகரியில பார்க்கும்போது சிம்ம லக்னக்காரர்களுக்கு. சிம்ம லக்னக்காரர்களுக்கு 9 பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 9ஆம் வீடாக அந்த மேஷ ராசி வரும். அந்த மேஷ ராசியில் குருவுக்கும் நல்ல ராசி தான், அது கேதுக்கும் நல்ல ராசி தான். அப்போ குருவும் கேதுவும் சிம்ம லக்னக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானத்தில் இணைவு பெற்றிருப்பது மிகப்பெரிய அமைப்பு. அதுவே இல்லைன்னா அந்த சிம்ம லக்னக்காரர்களுக்கு லக்னத்தில் குரு இருந்து பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மேஷத்தில் வந்து கேது இருந்து குரு தன்னுடைய 9ஆம் பார்வையால் அந்த கேதுவை பார்ப்பதும் ஒரு நல்ல அமைப்பு என்ற அமைப்புல சொல்லலாம். அடுத்த கேட்டகரியில விருச்சிக ராசி எடுத்துக்கோங்க. விருச்சிக ராசிக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த 9ஆம் வீடு என்பது கடக ராசியாக வந்துவிடும். இப்ப அந்த கடக ராசியில் இந்த குரு கேது, அதாவது குரு வந்து உச்சம் பெற்றுவிடும். அந்த குருவோட கேது தொடர்பு பெறும் ஒரு நல்ல அமைப்பு. இல்லைன்னா விருச்சிக லக்னக்காரர்களுக்கு அந்த விருச்சிக லக்னத்திலே வந்து குரு இருந்து அந்த 9ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய கடகராசியில் இருக்கக்கூடிய கேதுவை பார்ப்பது ஒரு நல்ல அமைப்பு. இப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். இப்ப அந்த குரு அணி லக்னம் என்று சொல்லக்கூடிய அந்த இறுதியாக இருக்கக்கூடியது அந்த தனுசு லக்னம் தான். அப்ப தனுசு லக்னம் ஒருத்தருக்கு வந்து அந்த லக்னத்திலே குருவும் கேதுவும் இணைவு பெற்று இருப்பதும் ஒரு நல்ல ஒரு கோடீஸ்வர யோகத்தை தரக்கூடிய அமைப்பு என்று சொல்லிவிடலாம். இல்லைன்னா வந்து லக்னத்தில் கேதுவும் அந்த 5ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய மேஷ ராசியில் குருவும் இருந்து 9ஆம் பறவையாக குரு பகவான் தன்னுடைய அந்த கேதுவை பார்த்திருக்கும் பட்சத்தில், தனுசு ராசியில் இருக்கக்கூடிய கேதுவை இருக்கும் பட்சத்தில் ஒரு நல்ல அமைப்பு என்று சொல்லிடலாம். இதெல்லாம் இப்ப நம்ம வந்து குரு அணி லக்கணங்களுக்கு மட்டும் பார்த்தோம். இது வந்து குரு அணி லக்கணங்களுக்கு முதல் தர ராஜயோக அமைப்பை ஏற்படுத்தும் என்ற அமைப்பில் நம்ம சொன்னோம். அடுத்து இரண்டாம் தர ராஜயோக அமைப்பை வந்து சுக்கிர அணி லக்கணங்களுக்கு ஏற்படுத்தும். சுக்கிர அணி லக்கணங்கள்லாம் என்னென்னு பாத்தீங்கன்னா கன்னி, மிதுனம், ரிஷபம், அதுக்கப்புறம் துலாம், மகரம், கும்பம். இந்த லக்கணமாக யாருக்கெல்லாம் அமையுதோ அவங்களாம் வந்து சுக்கிரணியில் இருக்கக்கூடிய லக்னத்தை சார்ந்தவர்கள். அப்ப சுக்கிரணியில் இருக்கக்கூடிய லக்னத்தை சார்ந்தவர்களுக்கு ஏன் இரண்டாம் தர அமைப்பு என்று சொன்னோம்னா, இந்த சுக்கிரணி லக்னம் யாருக்காவது வந்துச்சுன்னா அவர்களுக்கு இந்த குரு என்ற கிரகம் வந்து தீய ஆதிபத்தியத்துக்கு வந்துடும். இப்ப பாத்தீங்கன்னா ஒருத்தருக்கு ரிஷப லக்னமா இருக்கும்போது அந்த குரு பகவான் அஷ்டமாதிபதியாக ஒரு தீய ஆதிபத்தியத்துக்கு வந்து விடுவார். அதுவே மிதுன லக்னமாக இருக்கும்போது அந்த இடத்துல என்ன ஆதிபத்தியம் பெற்றுவார்னா மாரகாதிபதியாக வந்து விடுவார். ஏன்னா மிதுனம் என்பது உபயராசி, உபயராசிக்கு 7, 11 என்னும் மாரகஸ்தானங்கள். அப்ப 7ஆம் அதிபதியாக மிதுன லக்னக்காரர்களுக்கு வந்து விடுவார். அது ஒரு மாரகாதிபதியாக வந்து விடுவார். அதுவே கன்னி லக்னக்காரர்களுக்கும் அதாவது 4 7ஆம் அதிபதியாக வந்து விடுவார். அது ஒரு மாரகாதிபதி, 7ஆம் அதிபதியாக வந்ததுனால அங்கு ஒரு மாரகாதிபதியாக வரக்கூடிய அமைப்பு என்பது வந்துவிடும். அதுவே அடுத்த கேட்டகரி, அதாவது துலா லக்னக்காரங்களுக்கு பாருங்க, 3 6, அதாவது 2 மறைவு ஸ்தானாதிபதியாக வந்து விடுவார். 3 6ஆம் ருணரோக சத்ரு என்று சொல்லக்கூடிய 6ஆம் ஸ்தானாதிபதியாக குரு வந்து விடுவதால் அந்த இடத்துலையும் அந்த முதல் தர ராஜயோக அமைப்பை ஏற்படுத்த மாட்டார் இந்த சுக்கிரணி லக்னக்காரர்களுக்கு என்ற அமைப்புல வந்துடும். அடுத்து பார்க்கும்போது மகர லக்னக்காரர்களுக்கு பார்க்கும்போது விரையாதிபதியாக இந்த குரு பகவான் ஒரு ஸ்தானத்துக்கு, அதாவது 3 மற்றும் 12ஆம் அதிபதியாக வரக்கூடிய அமைப்பு என்பது ஏற்படுத்திவிடும். இந்த சுக்கிரணி லக்னத்திலே இந்த கும்ப லக்னம் மட்டும் ஒரு எக்ஸெப்ஷன். ஏன்னா இந்த கும்ப லக்னக்காரர்களுக்கு எந்த தீ ஆதிபத்தியத்தையும் இந்த குரு பகவான் பெற மாட்டார். தனஸ்தானாதிபதியாகவும் லாபாதிபதியாகவும் நல்ல அமைப்பை நல்ல ஆதிபத்தியம் கொண்ட அமைப்பாகவே வருவதால் இந்த கும்ப லக்னக்காரர்களுக்கு பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய துலாம் ராசியில் வந்து அந்த குரு கேது இணைவு என்பது நல்ல ஒரு அமைப்பு என்பதை சொல்லிவிடலாம். அடுத்து பாத்தீங்கன்னா அதனாலதான் சொல்றோம், இந்த மற்ற லக்னக்காரர்களுக்கு, அதாவது சுக்கிரணி லக்னக்காரர்களுக்கு இந்த ஒரு தீ ஆதிபத்தியமா குரு வருவதால் இந்த முதல் தர ராஜயோக அமைப்பை ஏற்படுத்த மாட்டார். அதுக்கான காரணம் என்னன்றதை சொல்லிட்டோம். அப்ப இங்க ஒரு விதி இருக்கு. என்னன்னா, ஒரு கிரகம் வந்து நமக்கு தீய ஆதிபத்தியம், தீய விஷயம் செய்யும் நம்ம லக்ன அடிப்படையில அப்படின்னு சொல்லி நம்ம பிக்ஸ் பண்ணிட்டோம்னா அந்த கிரகம் வந்து உபஜய ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய 3, 6, 10, 11 இந்த ஸ்தானத்தில் அமரும் போது அந்த தீய கிரகமாக இருந்தாலும் ஓரளவுக்கு நன்மை செய்யும் இந்த அமைப்புல சொல்லிடலாம். அப்ப இந்த சுக்கிர அணி லக்னக்காரர்களுக்கு இந்த குரு கேது இணைவு நல்லது செய்ய வேண்டும்னா அந்த சுக்கிர அணி லக்னங்களான இந்த மகரம், அதுக்கப்புறம் துலாம், ரிஷபம், மிதுனம், கன்னி இந்த லக்னக்காரர்களுக்கு 3, 6, 10, 11 இந்த குரு கேது இணைவு என்பது அமையப்பெற வேண்டும் என்ற அமைப்புல சொல்லிடலாம். அப்ப குரு அணி லக்கணங்களுக்கு எந்தெந்த அமைப்புல வச்சு நல்ல அமைப்பு சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் சுக்கிர அணி லக்கணங்களுக்கு எந்தெந்த அமைப்புல வச்சுன்னா நல்ல அமைப்புன்னு சொல்லிட்டோம். சில நேரத்துல இப்ப குரு அணி லக்கணங்களே எடுத்துக்கோங்க. குரு அணி லக்கணங்களுக்கு கேந்திர திரிகோண ஸ்தானத்தில் இருந்தால் நல்ல அமைப்புன்னு சொல்லிட்டோம். ஆனா சில டைம்ல 6, 8, 12 இருந்தால் அந்த அளவுக்கு ஒரு சிறப்பான அமைப்பை தராது என்று சொல்லிட்டோம். இது ஒரு எக்ஸப்ஷன் இருக்கு. இப்ப இந்த குரு அணி லக்னங்கள் என்று சொல்லக்கூடிய அதாவது தனுசு, மீனம், மேஷம், விருச்சிகம், கடகம், சிம்மம் இந்த லக்னக்காரர்களுக்கு லக்னத்திலிருந்து 6 மறைவிட ஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய 6, 8, 12ஆம் இடத்தில் இந்த குரு கேது இணைவை பெற்றுடுச்சு. அது அந்த ஆனா அந்த ராஜயோக அமைப்பின் தருமான்னு பாத்தீங்கன்னா தரும். ஆனா அது என்ன பண்ணணும்னு பாத்தீங்கன்னா இந்த இணைவு பெற்றிருக்கக்கூடிய இந்த குருவும் கேதுத்தோட ஸ்தானாதிபதியும் நட்சத்திராதிபதியும் கேந்திர திரிகோணாதிபதிகளின் சம்பந்தம் பெறும் பட்சத்தில் இந்த குரு கேதுவின் மூலமாக ஏற்படக்கூடிய கோடீஸ்வர அமைப்பை இந்த மனிதர்களுக்கு ஏற்படுத்துவார். இது போல பல்வேறு விஷயங்கள் இருக்கு. இந்த பல்வேறு விஷயங்களை வச்சுதான் இந்த குரு கேது என்ற கிரகம் நன்மை செய்யுமா தீமை செய்யுமா, அதற்கு என்னென்ன விதிகள் இருக்கு, என்னென்ன விதிவிலக்குகள் இருக்கு என்பதை ஆராய்ந்து அந்த கிரகம் வந்து இந்த இணைவு என்பது, இந்த தொடர்பு என்பது ராஜயோகத்தை ஏற்படுத்துமா ஏற்படுத்தாதா என்பதை நாம் சொல்ல முடியும். சரி, இத்துடன் இந்த வீடியோ முடித்துக் கொள்ளலாம். மேலும் வேறொரு வீடியோவோட உங்களை அடுத்த வீடியோ சந்திக்கிறேன். உங்களை அஸ்ட்ரோ பரத் கண்ணன். உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும் என்று தேவைப்பட்டால் என்னோட கான்டாக்ட் மற்றும் வாட்ஸ்அப் நம்பர் இந்த வீடியோவில் டிஸ்கிரிப்ஷன் கொடுத்திருக்காங்க. நன்றி, வணக்கம்.